வணக்கம். பொதுவாக நம்ம வீடு முழுவதும் வாரம் ஒரு முறையாவது தூபம் போடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதனால வீட்டில் இருக்க தோஷம், திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல், துர்சக்தி இதெல்லாமே வந்து நீங்குவதாகவும் ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இந்த நம்பிக்கை இப்போ வந்ததில்லை, காலகாலமாகவே நம்ம மக்கள் எல்லாமே வந்து கடைபிடிச்சிட்டு இருந்தது தான். பொதுவாகவே இந்த மகாலட்சுமியை வந்து மருதாணி செடியிலையும் சரி வாசம் செய்கிறாள் அப்படின்னு ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. இந்த மருதாணி செடியை வீட்டில் வைக்கிறதே வந்து ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம்தான். நம்ம வந்து வீட்டில் சாம்பிராணி பு புகை வந்து போடுவோம். வீட்டில் மட்டும் இல்லை, தொழில் செய்யும் இடத்துலையுமே வந்து நம்ம சாம்பிராணி பொ புகை வந்து போடுறப்ப இந்த ஒரு விதையும் நம்ம சேர்த்து நம்ம போடுறதுனால நமக்கு அதிர்ஷ்டம், பணவரவு எல்லாமே ஏற்படும். இப்போ நம்ம சாம்பிராணி புகையை வந்து வீட்டில் போடுறப்ப சாதாரணமாக வந்து சாம்பிராணியை வாங்கி போடாமல் ஒரு தேங்காவோட சிரட்டை இருக்கும்ல, அந்த சிரட்டையை வந்து எடுத்துட்டு அந்த சிரட்டையில் கொஞ்சம் சாம்பிராணி பொடி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த விதை, அதாவது மருதாணி விதை இருக்குல்ல, அதை வந்து நம்ம பறித்து நல்லா வெயிலில் வந்து உலர வச்சு காய வச்சு அதை வந்து ஒரு டப்பாவில் வந்து நம்ம போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து போடுறதுனால நிறைய வந்து நன்மை வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. துஷ்ட தேவதைகள் வந்து அனைத்தும் வந்து தலை தெறிக்க வந்து ஓடிவிடும். நம்ம வீட்டில் இருக்க தீய சக்தி எதுவுமே வந்து நம்ம வந்து அண்டாது. அந்த மாதிரி தீய சக்திகள் வந்து இல்லாமல் போனாலே வந்து குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்கும். மருதாணி விதையை வந்து போட்டு நம்ம தீபம் ஏற்ற தூபம் வந்து ஏற்றுறதுனால வியாபாரம் செய்யும் இடம், தொழில் ஸ்தானம், இல்லை பெரிய பெரிய தொழில் கூடமாகவே இருந்தாலும் நல்ல வந்து வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து கண்கூடாவே வந்து பார்க்க முடியும். இந்த மருதாணி விதைகளில் வந்து மகாலட்சுமி வந்து நிறைந்திருக்கிறதுனால நல்ல லாபம் வந்து அதிகரிக்க செய்யும். நம்ம வந்து இந்த விதையை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் வந்து அரைச்சி கூட அதை குட்டி குட்டியாக வந்து பவுட்ரு மாதிரி ஆக்கி கூட நம்ம சாம்பிராணி பவுட்ரு கூட சேர்த்து வந்து போடுறது ரொம்ப நல்ல விஷயம். இது கூட வந்து நம்ம வெண்கடுகும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டை வந்து நமக்கு கொடுக்கும். இதை வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து போடுறது இன்னும் ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட் வந்து நேர்மறை ஆற்றலை வந்து நமக்கு கொடுக்கும். இல்லை நாங்கள் வந்து தினந்தோறும் வந்து வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம் வந்து போடுவோம் அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னாலும் கூட தினமே வந்து இதை வந்து போடுறதுனாலையும் நல்ல பயன் அளிக்கும். இது வந்து வீட்டில் இருக்க வாஸ்து பிரச்சனைகளையுமே வந்து சூப்பராக சரி பண்ணும். வாடகை வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து வாஸ்துக்காக எதையுமே வந்து இடித்து கட்டுறதோ இல்லை அந்த மாதிரி எதுவுமே நம்ம பண்ண முடியாது. அப்படி இருக்கவங்க இதை வந்து நம்ம தூபம் வந்து போடுறதுனால அந்த வாஸ்து பிரச்சனைகள், வாஸ்து பிரச்சனைகளால் வர குடும்ப பிரச்சனை இது எல்லாமே சால்வ் ஆகும்.
இந்த சாம்பிராணி விதைகள் வந்து நமக்கு வந்து பொதுவாகவே எளிதாக வந்து கிடைக்கிற ஒன்று தான். இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதனால வந்து நீங்கள் வீட்டில் வந்து நல்ல சக்திகள் வந்து அதிகரிக்கவும், வீட்டில் இருக்க சண்டை சச்சரவு, அமைதியின்மை, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கும், அதுக்கப்புறம் நோய் தொல்லை வந்து ஏற்படும் அதுக்காகவும், வேறு விஷ கிருமிகள், விஷ ஜந்துகள்லாம் வந்து வீட்டில் வந்து இந்த சாம் இந்த சாம்பிராணி வந்து நம்ம போடுறனால நமக்கு வந்து அண்டாது. இதை வந்து அறிவியல் ரீதியாக கூட சொல்லியிருக்காங்க. வீடு கடைகளில் வந்து இருக்க கெட்ட காற்றை வந்து அகற்றும் வகையாக தான் வந்து இந்த சாம்பிராணி வந்து அமையுது. நீங்களும் இதை செய்து வந்து பயன் பெறுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக செய்திகளுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.